கைத்தறி காவலர் ஐயா பத்மஸ்ரீ என்பிஎன் அவர்களின் 113வது பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு தென்னிந்திய செங்குந்த மகாஜன சங்கம் சார்பாக இன்று சென்டெக்ஸில் அமைந்துள்ள ஒரு திருவுருவச் சிலைக்கு மாலை அணிவித்து சங்கத்தின் சார்பாகவும் சென்டெக்ஸின் சார்பாகவும் அவருக்கு புகழஞ்சலி செலுத்தப்பட்டது. அவரது புகழ் தமிழ்நாடு மட்டுமல்ல, இந்தியா மட்டுமல்ல, உலகளாவிய பெரும் கைத்தறிக்காக பெரும் பங்காற்றியுள்ளார். இன்னும் அவருடைய திருவுருவ சிலை நமது எண்ணம் என்பிஎன் நகர், என்பிஎன் புரம் போன்ற வெளி உலகில் வர வேண்டும் என்பதுதான். தொடர்ந்து நாங்களும் சென்டெக்ஸ் நிர்வாகத்திடமும் நமது சென்னிமலை நிர்வாகிகளிடமும் வலியுறுத்தி வருகிறோம். மற்றும் சென்னையில் எக்மோரில் அமைந்துள்ள அந்த கோப்டெக்ஸுடைய வளாகத்துக்கு அவருடைய பெயரும் கோப்டெக்ஸ் வளாகத்தில் நமது கோப்டெக்ஸின் தலைவராக சகாயம் IAS அவர்கள் இருக்கும்போது அவருடைய திருவுருவச் சிலை அமைக்க அங்கே தீர்மானம் நிறைவேற்றப்பட்டு அந்த சிலை வடிவமைக்கும் பணி நடைபெற்று வந்தது. தற்செயலாக அவருடைய பணி மாற்றம் காரணமாக அந்த பணி நின்றுவிட்டது. நமது தென்னிந்திய செங்குந்த மகாஜன சங்கம் சார்பாக அந்த கோரிக்கையை மறுபடியும் மீண்டும் எடுத்து அரசாங்கத்திடம் வலியுறுத்தி வருகிறோம். அங்கே கோப்டெக்ஸ் வளாகத்தில் அவருடைய திருவுருவச் சிலை அமைக்க வேண்டும், அந்த சாலைக்கு என்பிஎன் அவர்களுடைய பெயர் வைக்க வேண்டும் என்பதை கோரிக்கையாக தமிழக அரசை வலியுறுத்தி வந்து கொண்டிருக்கிறோம். மற்றும் நெசவாளர் அவருடைய பிறந்த தினத்தை நெசவாளர் தினமாக அறிவிக்க வேண்டும் என்பதையும் தென்னிந்திய செங்குந்த மகாஜன சங்கத்தின் சார்பாக நமது கைத்தறி நெசவாளர்களுக்கு வழங்கப்படும் விருதை அவருடைய பெயரில் வழங்க வேண்டும் என்பது போன்ற கோரிக்கையை வலியுறுத்தி தமிழக அரசை சந்தித்து கோரிக்கை வைத்துள்ளோம். மிக விரைவில் இந்த கோரிக்கைகள் அனைத்தும் நிறைவேறும் என்ற நம்புகிறோம். மேலும் அவருடைய என்பிஎன் அவருடைய வாழ்க்கை வரலாற்றை Erode மாவட்ட செங்குந்த மகாஜன சங்கம் சார்பாக வெளியிட நமது சுமங்கலி ஜெகதீசன் ஐயா அவர்களிடம் ஒப்படைத்துள்ளோம். அந்த வரலாறு தயாராகி வருகிறது. விரைவில் அவருடைய என்பிஎன் ஐயாவுடைய வாழ்க்கை வரலாறு புஸ்தகம் வெளியிடப்படும் என்று இந்த தருணத்திலே தெரிவித்துக் கொள்கிறோம். இரண்டாவதாக நமது சென்னிமலையைச் சேர்ந்த ராகுல் ரஞ்சித் ஐயா, ஆமாம், வாசு கல்லூரியில் MA படித்துள்ளார். நமது என்பிஎன் ஐயாவை பற்றி டாக்டரேட் தேர்வு செய்துள்ளார். அவருக்கான அனைத்து ஒத்துழைப்பையும் தென்னிந்திய செங்குந்த மகாஜன சங்கமும் சென்டெக்ஸும் செய்து வருகிறது. அவருடைய ஆராய்ச்சி படிப்பை நம்ம என்பிஎன் ஐயா அவர்கள் பெயரில் எடுத்து செல்லலாம். நாம் அனைவரும் அவருக்கு உதவியாக இருந்து அந்த அவருடைய டாக்டரேட்டுக்கு உதவி புரியுமாறும் இந்த தருணத்தில் தேர்ந்து கேட்டுக்கொண்டு உங்களிடம் விடைபெறுகிறேன்.